பொள்ளாச்சி வழக்கில் தண்டனை அறிவிக்கப்பட்ட குற்றவாளிகள் 9 பேரும் நீதிமன்றத்தில் இருந்து சேலம் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டு 9 பேரும் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் சாகும் வரை சிறையில் இருக்க வேண்டும் என்ற தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல ஒவ்வொருத்தருக்கும் 700 பக்கங்கள் கொண்ட அவங்களுடைய குற்ற தண்டனைக்கான ஆவணங்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் குற்றவாளியான 8 மற்றும் 9, அதாவது அருளானந்தம், அருண்குமார் ஆகியோர் நீதிமன்றத்திலே அவர்களுக்கான அபராதத்தை கட்டியிருக்கிறார்கள். இந்த சூழல்ல கோவை நீதிமன்றத்திலிருந்து தற்போது பலத்த பாதுகாப்புடன் சேலம் மத்திய சிறைக்கு இந்த 9 குற்றவாளிகளும் அழைத்து செல்லக்கூடிய காட்சி நம்ம நேரடியாக பார்த்து வருகிறோம். நாட்டையே உலுக்கிய பெரிய இந்த வழக்குல பெரிய அளவுல பேசப்பட்டிருந்த இந்த வழக்குல தற்போது தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் நஷ்டீடு கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து தீர்ப்பு பலதரப்பட்ட அமைப்பினர் மற்றும் மாதர் சங்கம் வரவேற்பு கொடுக்கப்பட்ட நிலையில 30க்கும் மேற்பட்ட போலீசார் பஸ்ஸின் இரு பக்கமும் ஓடிக்கொண்டு அந்த பஸ்ஸை அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பாக அழைத்து செல்லக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. காரணம், யாராவது ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் மீது ஏதாவது தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சத்தால் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் எஸ்கார்டு வாகனத்தை வைத்து தற்போது நீதிமன்றத்திலிருந்து சிறைக்கு சேலம் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லக்கூடிய பணிகள் நிறைவடைந்தது. தற்போது நீதிமன்ற வளாகத்தை விட்டு தற்போது பேருந்து வெளியே சென்றது. இங்கிருந்து அவிநாசி சாலை வழியாக சேலம் செல்கிறது. சுமார் 3 மணி நேரத்தில் சேலம் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்படுகிறார் என்று போலீசார் தரப்பில் தகவல் கொடுத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி.